ஜூலாம் பார்த்து முடிச்சு நாங்கள் வந்த இடம்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு தான். இந்த ஜூலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் தான் அந்த ஹோட்டல் இருந்தது. ஹோட்டல் நேம் வந்து பிளாட்ஃபார்ம் 65 தான். அதாவது ட்ரெயின் மாடல் இந்த ஹோட்டல் இருந்தது. நம்ம வந்து இந்த டேபிளில் பார்த்தீங்கன்னா க்ரீன் லைட் எரிஞ்சோன்னே நம்ம ஆர்டர் வருது. நம்ம என்ன ஆர்டர் கொடுத்தோமோ இந்த குட்டி ட்ரெயினில் வந்தது. அதை பிக் பண்ணி முடிச்சோன்னே இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ்லேயே போயிடுது. நானும் அவரும் பார்த்தீங்கன்னா ஜீரா ரைஸும் அண்ட் வெஜ் பிரியாணியும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அவங்க வந்து பிரியாவும் மருமக பிள்ளையும் நிறைய நான்வெஜ் ஐட்டங்களாக ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கார்னில் ஃப்ரை இருந்தது, அதுவும் செம்மையாக இருந்தது. நான்வெஜ் ஐட்டம் நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், அதுவுமே செம்மையாக இருந்தது. குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஜீரா ரைஸும் வெஜ் பிரியாணியும் நிறையவே இருந்தது. ஏன்டா இவ்வளோ ஆர்டர் பண்ணணும்னு ஆகி போச்சு. ஒரு ரைஸ் ஆர்டர் பண்ணி ஆளுக்கு பாதி பாதி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வேஸ்ட் பண்ண வேண்டியதாக போச்சுது. எனக்கு வந்து இங்கே தயிர் சாதம் கிடைக்குன்னு ஐடியா இல்லை. ஆனால் பக்கத்து டேபிளில் தயிர் சாதம் மூவ் ஆகிட்டு இருந்தது. அப்போ தான் நினச்சேன் தயிர் சாதத்தை மிஸ் பண்ணிட்டோமோன்னு. அது இருந்தால் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்திருக்கும், போதுமானதாகவும் இருந்திருக்கும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வந்தே பாரத் ட்ரெயினில் தான் ஏறினேன். இது வந்து ஒரு 4-5 வருஷம் இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபர்ஸ்ட் தடவை. எனக்கு இந்த கமல் சொல்லுவான் பார்த்தீங்களா, அது மாதிரி எது பார்த்தாலும் கொஞ்சம் பயம்தான். அதாவது இந்த க்ளோஸ்டு ட்ரெயின், அதுக்கப்புறம் வந்து எக்ஸலேட்டர், லிஃப்ட் இதுலெல்லாம் போகிறதுக்கு பயம். ஆனால் என் பொண்ணு பார்த்தீங்கன்னா வற்புறுத்தி இதில் டிக்கெட் போட்டு கொடுத்துட்டா. நானும் அவரும் தான் ட்ராவல் பண்ணோம். ஃபர்ஸ்ட் ஏறும்போது கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. வந்து நின்னோன்னா ஃபர்ஸ்ட் க்ளீன்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பேசஞ்சரே உள்ளே ஏற்றுறாங்க. பக்கத்து பக்கத்து ட்ராக்ல ரெண்டு ட்ரெயின் வருது. ஒன்று வந்து கோயம்புத்தூர், இன்னொன்று வந்து மதுரை. கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆனாங்க பேசஞ்சர்லாம், கொஞ்சம் கன்ஃபியூஸ் தான் ஆனாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த நியூஸ் பேப்பர் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் க்ளீனிங்லாம் முடிச்சுட்டு நம்ம ட்ரெயின் கிளம்புறதுக்கு முன்னாலே நியூஸ் பேப்பர் வந்துடுது. நான் பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல மோஸ்ட்லி இந்த பில்டிங் பார்த்தது என்னன்னா பிரஸ்டீஜ் குரூப் தான் நிறைய இந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டி கொடுத்துருக்காங்க. நிறைய இடத்துல இந்த பிரஸ்டீஜ் தான் பார்த்தேன். நம்ம ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லஞ்ச் கொடுக்குறாங்க, 1:40க்கு லஞ்ச். அதுக்கப்புறம் வந்து டீ டைம்ல வந்து ஸ்நாக்ஸ் நிறையவே கொடுக்குறாங்க. அதெல்லாம் முடிச்ச க்ளீனிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஒருக்க க்ளீனிங் நடக்குது. வந்தே பாரத்தில் ஏற மாட்டேன்னு சொன்னவர் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது எனக்கு.